என் செல்ல குழந்தையே, உன்னுடைய மனநிலைக்கு மருந்தாக உன் வராகி இன்று வந்திருக்கின்றேன். உனக்கு இன்று இருக்கின்ற இந்த பொன்னான நேரத்தில் ஒரு ஏழு நிமிடங்கள் மட்டும் உன் தாயானவள் எனக்கு ஒதுக்கி விடுவாயானால் அம்மா உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றி விடுவேன். என் தங்கமே, நான் உன்னை நல்ல வழிக்கு கொண்டு வந்து விடுவேன். நீ செய்கின்ற விஷயம் சரிதான் என்பதை உன்னை நான் நம்ப வைத்து விடுவேன். என் குழந்தையே, அப்படியானால் நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் இந்த நேரத்தில் என்று அம்மா எனக்கு புரிந்துவிட்டது என்பதை நீ உணர்ந்து கொண்டாயா? என் தங்கமே, நீ செய்கின்ற செயல் எல்லாம் உனக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவர்கள் யாருக்கும் தெரியாமல் தானே நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்று நினைத்து விடாதே. எந்த விஷயம் உனக்கு மட்டுமே தெரியும் என்று நினைக்கின்றாயோ நிச்சயமாக அது நீ மட்டுமே அறிந்ததாக இருந்தாலும் உன்னை அன்றி அது இன்னொருவருக்கும் தெரியும் என்றால் அது உன் தாயானவள் இந்த வராகி எனக்கு என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாய். என்னதான் ஒளிவு மறைவாக இருந்தாலும் தெய்வத்தின் கண்களிலிருந்து ஒரு நாளும் தப்பிக்க முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது என்பதை நீ நம்புகின்றாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எந்த விஷயத்தை நீ என்னிடத்திலிருந்து மறைத்துவிட முடியும் என்று நினைக்கின்றாய்? உன்னுடைய நம்பிக்கைக்கு பலன் உனக்கு கிடைக்கும் என்றாலும் என் குழந்தையே, நீ சொல்லாத விஷயத்தையும் என்னிடத்தில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இன்று உனக்கு வந்திருக்கின்றது. என் தங்கமே, மனம் முழுக்க வேதனைகள், எல்லாவற்றிற்கும் மேலாக எதற்கு இந்த வாழ்க்கை என்கின்ற எண்ணம் வேறு. நான் ஏன் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று கூட என் பிள்ளை சில நேரங்களில் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். அம்மா, எதற்காக என்னை படைத்தாய்? நான் இத்தனை கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகவா? நீ என் மீது காட்டுகின்ற அன்பு இத்தனைதானா என்று என் பிள்ளை என்னை பார்த்து கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உண்மை என்னவென்றால் உன் மீது எனக்கு அதீத அன்பு. அதனால்தான் உனக்கு கஷ்டங்கள் தொடர்ந்து வருகின்றது. நீ தெய்வத்தினுடைய குழந்தை என்பதை முதலில் உணரத் தொடங்கு. கஷ்டங்கள் வந்துவிட்டது என்பதற்காக நீ தெய்வத்தின் பிள்ளை இல்லை என்றாகிவிடுமா? நீ தெய்வத்தினுடைய குழந்தை என்பதனால்தான் உனக்கு கஷ்டங்கள் மாறி மாறி வருகின்றது என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். நீ படுகின்ற கஷ்டங்கள் கூட உனக்கு சுகமாக மாறிவிடும்.
இந்த வராகி எப்படி உன்னுடைய மனதில் நிலை கொண்டிருக்கின்றாளோ அது உண்மை என்றால் மட்டுமே ஏற்படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ எதிர்கொள்ள துணிந்து நிற்பாய். என் குழந்தையே, உன்னுடைய எண்ணங்கள் இன்று இந்த இரவில் எப்படி இருக்கின்றது தெரியுமா? அம்மா, இன்று எனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்று நீ சொன்னாய். ஆனால் இன்று நான் கஷ்டத்தை அனுபவித்தேன். நாளையும் எனக்கு நல்ல விடியல்தான் என்று நீ சொல்லிவிட்டு சென்று விடுவாய். நான் நாளையும் எதிர்பார்த்து இது போன்று ஏமாந்து விடக்கூடாதல்லவா? அதனால் நீ என் வாழ்க்கையில் எப்பொழுதுதான் நடக்கவிருப்பதை சரியாக சொல்வாய் என்று என் குழந்தை நீ என்னை பார்த்து கேட்கின்ற விஷயங்கள் எதுவுமே நான் அறியாமல் இல்லை. என் தங்கமே, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ சரியாக புரிந்து கொள். உன்னுடைய மனதை தொட்டு நீ எனக்கு இப்பொழுது ஒரு உண்மையை சொல்ல வேண்டும். அம்மா உனக்கு இன்று நல்ல பொழுதை கொடுப்பேன், உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பேன் என்று சொல்லியிருந்தேன். எனக்கு தெரியும் நான் என் வாக்கிலிருந்து மீறவில்லை என்று. நீ அப்படியானால் என்னிடத்தில் பொய்தானே சொல்கின்றாய். என் தங்கமே, உனக்கு இன்று கஷ்டம் வந்தது உண்மை. அதே நேரத்தில் ஒரு சந்தோஷமும் வந்தது. அந்த நேரத்தில் நீ மனமகிழ்ச்சியாக சிரிக்கவும் செய்தாய். அதன் பிறகு உனக்கு கஷ்டம் வந்ததனால் அந்த சந்தோஷத்தை நீ மறந்து விட்டாய். இது யாருடைய தவறு என்பதை நீ எனக்கு இப்பொழுது பதில் சொல்ல வேண்டும். என் குழந்தையே, இன்று முழுவதும் நீ கண்ணீர் சிந்தினாய் என்றால் என் வாக்கு பொய்யாகி விட்டது என்று நான் ஒத்துக்கொள்கின்றேன். இன்று முழுவதுமே நீ மனம் சோகத்தில் தான் இருந்து கொண்டிருந்தாய் என்றால் அம்மாவின் வாக்கு பொய்த்து விட்டது என்று நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஒரு முறை கூட, ஒரு நொடி கூட சிரிக்கவில்லை என்று என் முன்னால் நின்று நீ சொல்லிவிடு பார்க்கலாம். என் தங்கமே, தெய்வம் உன்னிடத்தில் வந்து பேசுவதற்கான காரணம் என்னவென்பதை முதலில் நீ புரிந்து கொள். கஷ்டங்களும் சோதனைகளும் வந்த பொழுதிலும் அதற்கு நடுவிலும் உனக்கு நான் சந்தோஷத்தை கொடுப்பேன் என்றுதான் அம்மா ஒவ்வொரு நாளும் உனக்கு வாக்குறுதி கொடுக்கின்றேன். கஷ்டங்களும் சோதனைகளும் யார் அதிகமாக அனுபவிக்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையில் எளிதாக மேலே வந்து விடுவார்கள் என்றும் நான் சொல்கின்றேனே தவிர ஒரு பொழுதும் இனி உனக்கு கஷ்டமே வராது என்று நான் சொன்னது கிடையாது. இனி உனக்கு ஒரு பொழுதும் சோதனைகள் வராது என்று நான் ஒரு பொழுதும் சொல்லவில்லை. நான் மீட்டெடுப்பேன் என்று சொல்கின்றேனே தவிர உனக்கு எதுவுமே வராது என்று நான் சொல்லவில்லை. என் தங்கமே, கஷ்டங்கள் வந்தால்தானே இன்று நீ அடைந்த இந்த வேதனைக்கு என்னென்ன பாடங்கள் உனக்கு படிக்க வேண்டும் என்று எழுதியிருக்கின்றதோ அதை உன்னால் படிக்க முடியும். என் தங்கமே, சோதனைகளை இன்று உனக்கு கொடுத்த ஒருவர் யார் என்று புரிந்து கொண்டாயல்லவா? இத்தனை காலமும் இவர்கள் உன்னிடத்தில் போலியாகத்தான் நடித்திருக்கின்றார்கள் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயல்லவா? என் தங்கமே, இதையெல்லாம் தெரிந்தும் புரிந்தும் நடந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உன் வாழ்க்கையில் இப்பொழுதுதான் உனக்கு வந்திருக்கின்றது. எல்லாவற்றையும் புரிந்து நீ நடந்து கொள்ள வேண்டும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் உனக்கு நல்ல விஷயங்களை மட்டும்தான் நடத்தி கொடுப்பேன். உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் கெட்ட விஷயங்களை நடத்தி கொடுப்பார்கள். நான் நடத்தி கொடுக்கின்ற நல்ல விஷயத்தில் அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் அடிபட்டு போகும். அவையெல்லாம் உனக்கு மன தெளிவை கொடுக்கும். கெட்டதிலும் இருந்து நல்லதை யார் எடுத்துக்கொள்கின்றார்களோ, இந்த தீமை நமக்கு வந்தது கூட இந்த நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுப்பதற்காகத்தான் என்று யார் புரிந்து கொள்கின்றார்களோ அவர்களின் வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாகவே இருக்கும். என் தங்கமே, இன்று நீ அனுபவித்த இந்த சோதனை நிச்சயமாக உனக்கு ஒரு முடிவல்ல, அதுதான் தொடக்கம். ஏன் தெரியுமா? நாளை இதே தவறை நீ செய்ய மாட்டாய். இதைவிட இன்னும் அதிக உத்வேகத்தோடு அந்த செயலை நல்லபடியாக முடித்து காட்ட நீ முன்னேறுவாய். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக என் பிள்ளை நீ சொல்வாய், அம்மா, இந்த கஷ்டத்தை எதற்கு இன்று கொடுத்தாய் என்று என் முன்னால் கோபப்பட்ட என் பிள்ளை அன்று என் முன்னால் வந்து, அம்மா, நீ அன்று அந்த கஷ்டத்தை கொடுக்கவில்லை என்றால் நான் இன்று இந்த நிலைமைக்கு வந்திருக்கவே மாட்டேன் என்று. என் குழந்தை, ஒரு நல்ல நிலை உருவாக வேண்டும் என்றால் இது போன்ற மோசமான சில சூழ்நிலைகளை நீ சந்தித்துதான் ஆக வேண்டும். அது காலத்தினுடைய கட்டாயம். இந்த கட்டாய மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் உன்னை எங்கே கொண்டு செல்ல போகிறது என்று நீ பொறுத்திருந்து பார். உன்னை ஆட்சி செய்து கொண்டிருப்பவள் இந்த வராகி நான் என்பதை மட்டும் நீ மறக்காமல் இருந்தால் போதும். என் தங்கமே, நடப்பது எல்லாம் உனக்கு நல்லதை கொடுப்பதற்கும் தீயதை உன்னை விட்டு விலக்கி வைப்பதற்கும் என்பதை நீ முழு மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்று இரவு உனக்கு நிம்மதியான உறக்கம் வர வேண்டும். நாளைய விடியலில் உனக்கு வெற்றி விடியல் மட்டுமல்ல, உனக்கான சுதந்திர விடியலும் நாளை கிடைக்கப் போகின்றது.
யார் யாருக்கோ அடிமைப்பட்டு வாழ்ந்த வாழ்க்கை உன்னை விட்டு மறையப் போகின்றது. என் குழந்தை, நீ இனிமேல் உன்னிடம் கேள்வி கேட்பவர்களை எதிர்த்து கேள்வி கேட்க தொடங்கி விடுவாய். ஏனென்றால் உன்னுடைய பொறுமை இங்கே சோதிக்கப்பட்டது. இனிமேல் நீ வென்று மட்டுமே காட்டுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.